Hi viewers, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் டாக்டர் லட்சுமணன். இது talk to doctor Lakshmanan channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பாதாம். பாதாம் சாப்பிட்டால் ஆபத்தா? ஆமாங்க, பாதாம் சாப்பிட்டா ஆபத்து. என்னங்க டாக்டர் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு நல்லா புரியுதுங்க. பாதாம் சாப்பிட்டால் ஆபத்து அப்படிங்கிறது எப்போ தெரியுமா? அதிகமான அளவு உட்கொண்டால் மட்டுமே. இன்றைக்கி பாதாம்ங்கிறது ஒரு முக்கியமான ஒரு சத்து நிறைந்த ஒரு உணவு, ஓகேவா? அது எல்லாத்துக்கும் தெரியும். இன்றைக்கி இந்த பாதாம் சாப்பிடும்போது என்னென்னா, அது எவ்வளவு சாப்பிட வேண்டும், எப்படி சாப்பிட வேண்டும்னு அது இருக்குதுங்க. ஒரு நாளைக்கு வந்து 4 தாங்க, 4 அதுதான் சாப்பிடணும். ஒரு 4 பாதாம் வந்து டெய்லி சாப்பிட்டோம்னா நமக்கு பிரச்சனை எதுவும் இல்லைங்க. அது எப்படி சாப்பிடணும்? அதாவதுங்க, நீங்கள் இப்போ பாதாம் வந்து மறுநாள் காலையில் சாப்பிட போகிறாங்கன்னா, இன்றைக்கி நைட்டு அதை வந்து தண்ணியில் வந்து ஊற வச்சிடணுங்க. ஊற வச்சுக்கிட்டு அது வந்து என்ன பண்ணால், மறுநாள் காலையில் வந்து அதனுடைய ஸ்கின் இருக்கு இல்லையா, அதை வந்து எடுத்துக்கிட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா வந்து ஒயிட் கலரில் வரும். அதை வந்து சாப்பிட்டீங்கன்னா அது வந்து ஆரோக்கியம். இப்போ இப்படி வந்து ஒரு டெய்லி சாப்பிடும்போது நமக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் பாதாமிலிருந்து கிடைக்கும். பாதாமில் வந்து புரோட்டீனுங்கிற சத்து வந்து கூடுதல். பாதாம் வந்து கூடுதலாக சாப்பிடும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்னி அஃபெக்ட் ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சாப்பிடக்கூடிய எல்லா உணவு ஃபில்ட்ரேஷன் சொல்லுவாங்க, அது பண்ணுறது வந்து கிட்னி தாங்க. இப்போ ஒரு மிஷின் வந்து வேலை செய்யுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மிஷினில் வந்து நம்ம தேவையான மட்டும் தான் அதில் கொடுக்க முடியும். தேவைக்கு அதிகமான ஒர்க் லோடு கொடுக்கும்போது அந்த மிஷினில் வந்து ஒரு ஃபால்ட் வரும்ல, அதே மாதிரி தாங்க இப்போ வந்து கிட்னியால் எவ்வளோ தூரம் ஃபில்ட்ரேஷன் பண்ணி அதனால் வந்து ஒர்க் பண்ண முடியுமோ அந்த அளவு அதுக்கு வந்து ஒர்க் லோடு கொடுத்தா பிரச்சனை இல்லைங்க. அளவுக்கு அதிகமான வந்து ஒர்க் லோடு கொடுக்கும்போது கிட்னி என்னாகும், பாதிக்கப்படுகிறது. ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு நாளைக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து ஒரு 4 பாதாம் மட்டும்தான். அதுவும் முந்தின நாள் நைட்டு வந்து ஊற போட்டு மறுநாள் காலையில் ஸ்கின்னை எடுத்துக்கிட்டு உள்ளே இருக்கக்கூடிய ஒயிட்டை வந்து சாப்பிட்டிங்கன்னா நமக்கு தேவையான அளவு சத்துக்களும் கூடுதலாகவே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கிட்னியினுடைய வேலையும் குறையும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, பாதாம் வந்து ஒரு காமன் பொருள் தாங்க இல்லையா? அது வந்து ஒரு புரோட்டீன் கண்டென்ட் கூடுதலாக இருக்குங்க. அதனால நம்ம எல்லா ஒரு தேவைகளுக்கும் நம்ம பாடியோட வந்து புரோட்டீன் சத்து தாங்க இன்றைக்கி வந்து கம்மியாக இருக்குது. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே பல வீடியோவில் சொல்லியிருப்பேன். இப்போ அந்த கார்போஹைட்ரேட்டு, ஃபேட் அந்த மாதிரி சத்துக்கள் தான் கூடுதலாக இருக்குது இல்லையா? இந்த புரோட்டீன் கண்டென்ட் நமக்கு இல்லை. அப்போ பாதாம் வந்து இது சாப்பிடலாம், நீ இதுக்கு பயப்பட வேண்டாம். பாதாம் தாராளமாக சாப்பிடலாம். ஆனால் நான் சொன்ன மாதிரி சாப்பிட வேண்டும். இது வரைக்கும் என்னோட வீடியோவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நான் சொல்கிற இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் தான். ஓகே, அதனால் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அனைவரும் ஆரோக்கியமான வாழ்வு வாழ நான் வாழ்த்துகிறேன்.